காலியாக உள்ளது. முக.ஸ்டாலின் பொய் சொல்லுகின்றார், இது சாத்தியமில்லை என்றார். ஆனால் அப்பொழுது பொருளாதாரம் இல்லை, அதுதான் உண்மை. இருப்பினும் தளபதியார் அவர்கள் முடியாது என்பது முட்டாள்களுக்கு வரலாக இருக்கலாம், முடியும் என்பது மு.க.ஸ்டாலினுடைய சிந்தனை என்று சொல்லி தன்னுடைய கஜானா வேணும் என்றால் காலியாக இருக்கலாம், மு.க.ஸ்டாலினுடைய மூளை காலி இல்லை என்று சொல்லி இன்றைக்கு மகளிர் உரிமை தொகையாக மாதம் 1000 வழங்குகின்ற சின்னம்தான் உதயசூரியன் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அது மாத்திரமா, பெண்களுக்கான மகளிர் உரிமை பயணம், அந்த பயணத்தின் வாயிலாக மாதம் 1000 ரூபாய் மிச்சப்படுகின்றது. 2000 ஆச்சா? மூணாவதாக மகளிர்கள் 12ஆம் வகுப்போடு நிறுத்திவிட்டார்கள். அதுவும் குறிப்பாக இந்த மாவட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் பெண்கள் படிப்பதே பாவம் என்று, அது பிறப்பதே பாவம் என்று கருவுக்குள்ளாரே வச்சு கொன்ன மாவட்டமும் இதுதான். ஆனால் அந்த மாவட்டத்தில் தான் இன்றைக்கு பெண்கள் 95 விழுக்காடு கல்லூரி மாணவிகள் பயின்ற மாவட்டமும் இதுதான். எண்ணி பார்த்திட வேண்டும். அந்த மகளிர்களுக்காக மாதம் 1000 ரூபாய் நான் தருகிறேன், நீ கல்லூரிக்கு செல், படித்தால்தான் உன் வாழ்க்கை உயரும் என்று சொன்னார். அதற்கு எதன் அடிப்படையில் சொன்னார் என்று தெரியுமா? ஒரு மாநிலம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால், பொருளாதாரத்தை உயர வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையே கல்வி, இரண்டாவது சுகாதாரம், மூன்றாவது பொருளாதாரம். இதை மூன்றையும் உயர்த்தினால்தான் அந்த மாநிலம் வளர்ச்சி பெறும் என்பது கருத்தில் கொண்டு இன்றைக்கு அன்பு தளபதியார் அவர்கள் எத்தனையோ சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். எண்ணி பார்க்க வேண்டும். இல்லம் தேடி மருத்துவம். ஒரு குடும்பத்தில் பிரஷர் இருக்கும், சுகர் இருக்கும், எத்தனையோ வியாதிகள் இருக்கும். அத்தனைக்கும் ஒரு மாசத்துக்கு 2 முறை முகாம் போட்டு அவங்க வீட்டுக்கே தேடி போய் மருத்துவ வசதியை செய்து கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பெற்றெடுத்த முக.ஸ்டாலின் அவர்கள். எண்ணி பார்க்க வேண்டும். இன்னொரு திட்டம் கலைஞர் காப்பீட்டு திட்டம் என்று கலைஞர் அறிவித்தார். ஆனால் அன்பு தளபதியார் அவர்கள் இன்றைக்கு விபத்திலே சிக்கிய 48 மணி நேரத்திற்குள் தனியார் மருத்துவமனையில் இலவசமாக வைத்தியம் பண்ணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தவரும் முக.ஸ்டாலின் அவர்கள் தான். நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இத்தனை திட்டங்களையும் பொதுமக்களுக்காக மக்களோடு மக்களாக கலந்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கில் தான் அவர் செய்தார். ஏன் பல்வேறு சாதனைகளை எல்லாம் நமது மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் தெளிவாக விளக்கி வைத்தார். அதற்கு காரணம் ஒரு திட்டம் அல்ல, 2 திட்டம் அல்ல, பெண்கள் பயன்பெறுகிற திட்டம் ஒவ்வொன்றும் சாதனை தான். எண்ணி பார்க்க வேண்டும். அதே மாதிரி காலை உணவு திட்டம். காலையில பாத்தீங்கன்னா நம்ம வேலை வெட்டிக்கு போறதுக்கு முன்னாடி சின்ன குழந்தைங்களுக்கு சோத்துலயும் மூக்குலையும் மூக்குலையும் வாயிலையும் சோத்தை திணிச்சு வச்சு துரத்தி விட்டுருவோம் பள்ளிக்கூடத்துக்கு. அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடம் போன உடனே அரை காவூருமா இருந்து தூங்கிடும். இதை வந்து உணர்விலே கொண்டார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த திட்டத்தை சட்டப்பூர்வமாக கொண்டு வந்து காலை உணவை சிற்றுண்டி, காலை சிற்றுண்டி என்று ஒரு திட்டத்தை வைத்தார். அந்த திட்டம் இன்றைக்கு கனடா வரை பாய்ந்துள்ளது. இப்படி அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தி கொடுத்த சின்னம் உதயசூரியன் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதே போல ஒரு காலகட்டத்தில் நள்ளிரவு நேரத்தில் பெண்கள் பிரசவ வலியால் துடிக்கும் பொழுது அல்லது விபத்து ஏற்படும் பொழுது வாகன வசதி இல்லாமல் பல உயிர்கள் பறிபோனது. அப்போதுதான் கலைஞர் சிந்தித்தார், நீ யாரையும் எதிர்பார்க்காதே, பக்கத்து வீட்டுக்காரனை போய் கதவை தட்டி 12 மணிக்கு வண்டி கொடுன்னு கேட்போம், தரமாட்டான், இல்லைன்னா பெட்ரோல் இல்லைன்றுவான். இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் கலைஞர் கொண்டு வந்தார் 108 ஆம்புலன்ஸ் திட்டம். நீ 108 தட்டுனா போதும், உன் இல்லத்துக்கே வந்து உன்னை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போதும்னா அது திமுக கொண்டு வந்த திட்டம். அதே திட்டம் ஒரு ஆபரேஷன் பண்ணணும், 5 லட்சம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொன்னா ஒரு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் எப்படி அவர்கள் செலவழிக்க முடியும்? அதை சிந்தித்தார். கலைஞர் என்னும் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் வாயிலாக தமிழ்நாட்டில் பயன்பெற்றவர்கள் 80 லட்சம் பேர். 80 லட்சம் பேருக்கு உயிரை கொடுத்தவர் கலைஞர். அந்த திட்டத்தின் வாயிலாக தான் இப்பொழுது தமிழகம் முழுவதும் இல்லம் தேடி மருத்துவம் என்று தலைவர் தளபதி அவர்கள் கொண்டு வந்த திட்டம். இப்படி பல்வேறு திட்டங்களை எல்லாம் நாங்கள் எல்லாம் செய்த சாதனைகளை சொல்லி வருகின்ற தேர்தலில் எங்களுக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு நாங்கள் உரிமையா கேட்கிறோம். ஆனா எடப்பாடிங்கிற ஒரு டெட் பாடி தன்னுடைய கட்சியை அடமான அமித்ஷா கிட்ட வச்சுவிட்டு இப்ப பார்த்து ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கலாம், மசோதா 10 மசோதா கிடப்புல கிடந்துச்சு. தமிழ்நாட்டில் நீங்க ஓட்டு போட்டு தேர்வு செய்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கையொப்பம் போட்டு ஒரு மசோதாவை நிறைவேற்றி தாருங்கள், இதை மத்திய ஒன்றியத்தில் இருக்கின்ற ஜனாதிபதியிடம் பரிந்துரை செய்து.